கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை எரேமியா 30:17. நான் உனக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணி உன் காயங்களை ஆற்றுவேன். Jeremiah 30 verse 17. I will restore you to health and heal your wounds. அன்பான சகோதர சகோதரிகளே, மகனே, மகளே, தாயே, தகப்பனே, அன்புக்குரியவர்களே, உங்களுடைய பலவீனம் என்ன? வியாதியினால் கஷ்டப்படுகிறீர்களோ? நம் சரீரத்தின் உள் உறுப்புகள் பலவீனப்பட்டதோ? கண் நோய்களினால், நரம்பு பலவீனங்களினால், எலும்பு பலவீனங்களினால் கவலைப்பட்டு கலங்கி நிற்கிறீர்களோ? சரீரத்தில் காணப்படும் பிற வியாதிகளினால் பலவீனப்பட்டீர்களோ? கர்த்தர் நம்மை சுகமளிக்க வல்லவர். அவர் நம் பரிகாரி. அவரின் வசனத்தை அனுப்பி நம்மை குணமாக்குவேன் என்று அவர் கூறுகிறார். நமக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணுகிற கர்த்தரை நோக்கி ஜெபிப்போம், சுகத்தை பெற்றுக்கொள்வோம். மட்டுமல்ல, நம்முடைய இதய காயங்களை, நினைவுகள், சிந்தனைகள், பிறர் பேச்சுகளினால் நமக்கு ஏற்பட்ட காயங்களை ஆற்றுவேன் என்று கூறி நம்மை தேற்றுகிற கடவுளாக அவர் காணப்படுகிறார். கர்த்தரை, அவருடைய வசனத்தை சார்ந்து கொள்வோம். கர்த்தர் நமக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணி நம் காயங்களை ஆற்றுகிறவர். ஆமென். எங்களுக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணுகிறவரே, எங்கள் காயங்களை ஆற்றுகிறவரே, பரமபிதாவே, இந்த அருமையான ஜெப நேரத்திலே எங்களை தாழ்த்துகிறோம். துதி ஸ்தோத்திர பலிகளை உமக்கு ஏறெடுக்கிறோம். இந்த நேரத்திலும் கூட தேசிய பெண் குழந்தைகள் வாரம் கொண்டாடப்படுகிற இந்த நிலைமையிலே பெண்களுடைய பாதுகாப்பிற்காக நம்முடைய சமூகத்தில் வருகிறோம். ஆண்டவரே, சிறு பெண் பிள்ளை முதல் திருமணமான வயதான பெண்கள் வரை அனைவரையும் நீர் பாதுகாக்க வேண்டுமாய் செபிக்கிறோம். அவர்களுக்கு விரோதமான எல்லா கொடுமைகளையும் தேசத்தை விட்டு நீர் அகற்றப்பட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். சிறு பெண் பிள்ளைகளை பார்க்கிறவர்கள், பெண்களை பார்க்கிறவர்கள் சகோதர பாசத்துடன் தாய் போல சகோதரி போல நடத்த, தன் பெற்ற குழந்தை போல அந்த பிள்ளைகளை நடத்த கிருபை செய்யுங்க. உம்முடைய கரத்திலே அவருடைய பாதுகாப்பிற்காக மிகவும் உருக்கமாய் ஜெபிக்கிறோம். கேட்கிறவன் எவனும் பெற்றுக்கொள்கிறான் என்று சொன்ன வசனத்தின்படி பெண் பிள்ளைகளுடைய பாதுகாப்பிற்காக நாங்கள் பாரத்துடன் ஜெபிக்கிறோம். ஐயா, நீங்கள் இரக்கம் காட்டுங்க. பெண் பிள்ளைகளை பாதுகாத்தருளுங்க. தேசத்திலே பெண்களுக்கு விரோதமான எல்லா கொடுமைகளையும் அகற்றி போடுங்க. வன்கொடுமைகள், வரதட்சணை கொடுமைகள், கடத்தப்படுதல் எல்லாவற்றையும் நீக்கி போடுங்க. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.